அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய செய்திகள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டிப்பாக கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களை ரேஷன் கடை ஊழியர்கள் இந்த பொருளை கட்டாயமாக வாங்க வேண்டும் என கண்டிப்பாக அவர்கள் கூறக்கூடாது என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் பேருந்துகள் போக முடியாத அனைத்து கிராமங்களில் கூட ரேஷன் கடைகள் இயங்கி வருகிறது. இந்த ரேஷன் கடைகள் மூலம் தமிழ்நாட்டில் 7,52,847 பேர் உணவுப் பொருட்கள் பெற்று வருவதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் ஒரே ரேஷன் கார்டு ஒரே நாடு திட்டத்தின் கீழ் அனைவரும் கட்டாயம் எங்கு வேண்டுமானாலும் பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தின் மூலியமாக நீங்கள் சொந்த ஊர்லேருந்து வெளியூரில் போயிட்டு வேலை செய்து இருந்தாலும் அங்கேயே பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த நிலைமையில ரேஷன் பொருட்கள் வாங்க உங்கள் கைரேகை பதிவு மட்டும் போதும். நீங்கள் நீலகிரியில் இருந்தாலும் சென்னையில் இருந்தாலும் சரி பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் வேண்டுமானாலும் ரேஷன் கடையில் ஏற்கனவே கைரேகை பதிவு செய்திருந்தால் தமிழ்நாட்டில் எந்த ரேஷன் கடையிலும் உங்களுக்கு வேண்டிய பொருட்களை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் நீங்கள் குறைந்தது 50 ரூபாய்க்கு இல்லை 100 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்க வேண்டும் அப்படின்னா ரேஷன் கடை ஊழியர்கள் உங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படி அவர்கள் கட்டாயப்படுத்தினால் அவர்கள் மீது கண்டிப்பாக நீங்கள் புகார் அளிக்கலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அரிசி அட்டைதாரர்கள் ரேஷன் கடைக்கு பொருட்கள் வாங்க போனால் பிற பொருட்களை வாங்கினால்தான் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில் தருவோம் என சில ஊழியர்கள் கட்டாயப்படுத்தும் சம்பவம் நடந்து வருகிறது. ரூபாய் 100, ரூபாய் 50 என ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கி சொல்லி கட்டாயப்படுத்துவது நடந்துள்ளது. ஆனால் உங்களை ரேஷன் கடை ஊழியர்கள் பொருட்களை வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தினால் வாங்காதீர்கள். மாறாக கடை ஊழியர்கள் குறித்து தாராளமாக புகார் அளிக்கலாம். ரேஷன் கடை எண், ரேஷன் கடை ஊழியர் பெயர் உள்ளிட்டவற்றை குறிப்பிட்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் அதிகாரியிடம் புகார் அளிக்கலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று நீங்கள் ரேஷன் கடைகளில் உங்களோட சொந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற ஊரில் இருந்தாலும் சரி, உங்களோட கைரேகையை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதே போன்று விரைவில் ரேஷன் கடைகளில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு புதிய திட்டம் என்ன அப்படின்னா, ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய போகிறாங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் 7ஆம் தேதி அனைத்து மாணவர்களுக்கும் ரூபாய் 1000 வந்து அவங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும். மார்ச் மாதம் 5ஆம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.